அன்பரசி விஸ்வா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம பத்மா வந்து யாரையோ ஒருத்தவங்களை அடிச்சுட்டு கண்ணா அப்படின்னா திட்டிடுறாங்க. உடனே வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சிவகாமி சேர்ந்தவங்களும் அந்த பொண்ணும் வந்து நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பத்மாவை வேணும்னு தான் வந்து வம்பிழுத்துருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து இது எல்லாம் சந்திரசேகருக்கு அன்பரசிக்கு யாருக்கும் தெரியல போல இருக்கு. உடனே வந்து நம்ம அன்பரசி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மண்டபத்தில் எது நடந்தாலும் நான் தான் பொறுப்பு, ஏன்னா இது எங்கள் வீட்டு கல்யாணம். அப்படி இருக்க சூழ்நிலையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பத்மாவை நான் மன்னிப்பு கேட்க சொல்கிறேன், வேணும்னா அவங்க கன்னத்தில் பொழிச்சு பொழிச்சுன்னு நீங்கள் வேணால் பதிலுக்கு அரைஞ்சிக்கங்க, அவங்க உங்கள் காலில் வந்து விழுவாங்க, இதுதான் கரெக்டான தீர்ப்புங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம அன்பரசி செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏய், யார் யார்கிட்ட அடி வாங்குறத யார் சொல்கிறது, நானும் அதுக்கெல்லாம் ஒத்துக்கவே மாட்டேன், சும்மானு இருங்க அத்தை, உங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது, நான் எடுக்கிறது தான் முடிவுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. உடனே வந்து சத்தியமூர்த்தி வந்து அதான் அன்பரசி வந்து கரெக்டாக பேசுகிறாள், எதுக்கு நான் அடி வாங்குறத பற்றி அவள் பேசுகிறா, இது கரெக்டுன்னு வேற சொல்லிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து ஒருத்தவங்க கிச்சனில் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. சிவகாமி வந்து ரொம்ப பாட்டமாக இருக்காங்க. அம்மா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து கௌசல்யா வந்து முழிச்சிட்டானா எதுவுமே பண்ண முடியாதும்மா, ஏதாவது ஒன்று பண்ணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் அதுக்கு தாண்டி போராடிக்கிட்டு இருக்கேன். சரின்னு சொல்லி டேய் ஏதாவது சொல்லி அவரை வந்து இந்த பக்கம் கூட்டிகிட்டு வாடா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல சங்கர் டீமோட ஒருத்தவங்க வந்து போகிறாங்க. சமைக்கிற ஒரு ஆள்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏங்க நீங்கள் சமைக்காதீங்க, அங்கே அவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, நம்மள யாரோ ஒருத்தர் வந்து அடிச்சிட்டாங்களாம், அதனால தான் இங்கே யாரும் சமைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, வாங்குங்க போகலாம் அப்படின்னு சொல்லும்போது என்னையா நீங்கள் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஒரு பொண்ணோட கல்யாணம்னா உங்களுக்கெல்லாம் விளையாட்டா போச்சு அப்படின்னு அவர் காய்கறி வெட்டிக்கிட்டு இருக்கிறப்ப ஆதங்கப்பட்டு பேசுகிறாங்க. அந்த இடத்துல நீங்கள் செய்கிறதெல்லாம் ரொம்ப தப்புங்க, நம்மளாம் ஒருத்தர் அடிச்சிருக்காங்க, நம்ம எல்லாம் ஒன்று தானே சேரணும், சரிங்க அந்த பொண்ணோட கல்யாணம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ ஏகப்பட்ட வேலையெல்லாம் பார்க்குறீங்க, நான் வரேன் போ அப்படின்னு சொல்லும்போது ஏஞ்சி கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க. கௌசல்யா வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அசைய ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல இதை வந்து நம்ம மங்கா வந்து பார்த்துட்றாங்க. காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கிற மாதிரி கௌசல்யா வந்து அங்கேருந்து வந்து சத்தம் போட்டுறாங்க. இருப்பினும் தெரில அவர் வந்து குழம்பு வந்து கிண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்னடா இந்த மனுஷன் வருவான்னு பார்த்தா குழம்பு கிண்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போன்னு பார்த்து திருப்பி திருப்பி நம்ம போய் பேசினா பின்னாடி திரும்பி பார்த்துட்டா பெரிய பிரச்சனையாயிடும், என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சங்கரோட டீம் மங்கா டீமும் அந்த மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த நபர் வந்து கிச்சன்லேருந்து வெளில வந்துட்டாங்க. இதை பார்க்கவே இல்லை. அப்பாடா இவர் வெளில வந்துட்டாருன்னு சொல்லி அந்த மூட்டையை வந்து யாருக்கும் தெரியாமல் தூக்கிட்டு வெளில வந்துக்கிட்டு இருக்காங்க குடு குடுன்னு. அப்போன்னு பார்த்து நீங்கள் மன்னிப்பு கேட்டால் ஆகணுங்கிற மாதிரி சந்திரசேகர் வந்து சொல்கிறாங்க. என்ன சார் நீங்களும் உங்கள் பொண்ணு கூட வந்து சேர்ந்துக்கிட்டீங்களா, இந்த கல்யாண மண்டபத்தில் எது நடந்தாலும் நான் தான் பொறுப்பு, நானே பேசுகிறேன்னு சொல்லி சந்திரசேகர் வந்து பேசும்போது, ஆமாம் அதான் உன் அப்பா வந்து பேசுகிறாருங்கிறாருல, நீ கல்யாண பொண்ணு, உனக்கு எந்த விதத்துலையும் மரியாதை குறைச்சலாக எதுவுமே நடக்கக்கூடாது, இந்த அம்மா பண்ண தப்புக்கு சந்திரசேகர் நீங்களும் உங்கள் பொண்ணு ஏன் வந்து வாலண்டரியாக வந்து மன்னிப்பு கேட்குறேன், காலில் விழுவுறேன், நீங்கள் அடி வாங்குறீங்கன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் ரொம்ப தப்பு, இந்த அம்மாவுக்கு தான் ஏதாவது ஒன்று பண்ணணும், இதான நியாயமும் கூட அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம கஸ்தூரிக்கு வந்து ஏதோ ஒரு வாய்ஸ் நோட் வந்து நம்ம கௌசல்யா வந்து ப்ரில்லியண்ட்டாக ஏற்கனவே அமுச்சு வச்சுட்டாங்க. அந்த வாய்ஸ் நோட்டில் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மங்கா, சிவகாமி, அனன்யா 3 பேர் சேர்ந்து தந்திரமான முறையில் திட்டம் போட்டிருக்காங்க. உங்களை அமுச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு சங்கர் டீமை வந்து அமுச்சு வச்சுருக்காங்க. அவங்க ஏகப்பட்ட பேர் வந்து இந்த மண்டபத்தில் வந்து இருக்காங்க. நீங்கள் சரியான சந்தர்ப்பத்தில் ஏமாந்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோதான், பார்த்துக்கங்க, உஷாரா இருங்க. இது எனக்கு தெரிஞ்சிச்சுங்கிறத அவங்களுக்கு தெரிஞ்சோடனே என்ன ஒரு ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு காலில் விழுவாத குறையாக கெஞ்சி பார்த்தாங்க. நான் வந்து ஒத்துக்கல. அவங்கள தள்ளி விட்டுட்டு வெளில வந்தோடனே என்னை துரத்து துரத்துன்னு துரத்துறாங்க. நான் இப்போ வசந்தா பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கேன். எனக்கு என்ன செய்யறதுனே தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கம்மா, இந்த வாய்ஸ் நோட் வந்து உங்களுக்கு ரீச் ஆகணும்னு சொல்லிட்டு தான் யாருக்கும் தெரியாமே இந்த வாய்ஸ் நோட்டை உங்களுக்கு அமுச்சு வச்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வாய்ஸ் நோட் வந்து கேட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லாட்டையும் இந்த விஷயத்தை சொல்லிடுங்க. யாருக்குமே ஈவரக்கம் காட்டிடாதீங்க. நீங்கள் காட்டின வரைக்கும் போதும், நம்மளே இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு யாருக்குமே நம்ம எதுவுமே வந்து கருணையே காட்டக்கூடாதுங்கிற மாதிரி அதிரடி மாதம் வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே ஆமாம், நம்ம கௌசல்யாவும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம காப்பாற்றணும். அதே சந்தர்ப்பத்தில் நம்மளும் வந்து சந்திரசேகர்கிட்ட ஜானகி பாட்டிக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து அந்த மூட்டையை தூக்கிட்டு போகலான்னு இருக்காங்க. கதவு வந்து பூட்டியிருக்கு. என்னடா அது கதவு வந்து பூட்டியிருக்கு மேடம், இந்த கதவு பூட்டியிருக்கு. ஒரு பக்கம் இவங்களும் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல விட்டுருங்கடா விட்டுருங்கடாங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம கௌசல்யா. இங்கேருந்து நம்ம எப்படி காப்பாற்ற போகிறாங்கன்னு தெரியலையே, யாராவது நம்மளை பார்த்தா தான் இங்கேருந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ மட்டும் ரகசியத்தை கேட்காம இருந்திருந்தானா நான் என்ன செஞ்சுருப்போம், பேசாமல் வந்திருக்கலாம். நீ தேவையில்லாமல் அந்த ரகசியத்தை கேட்டுவிட்டு இப்போ ஒன்று நான் வெளில விட்டேன்னா அப்புறம் நான் நிரந்தரமாக வந்து உள்ளே இருக்க வேண்டியதான். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் ஆகிடுச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி மங்கா வந்து கேவலமாக வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கௌசல்யா எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சு போகணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கதவு வந்து பூட்டியிருக்கு. சிவகாமிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னம்மா ஆச்சு, இங்கே புதுசாக இன்னொரு பிரச்சனை வந்துருச்சு, கதவு வேறு பூட்டியிருக்கு, மண்டபம் வாசல் வழியாக தான் வந்து வரணும் போல இருக்குது, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரில. அம்மா கதவு பூட்டியிருக்குன்னா கதவு வந்து உடச்சி பின்பக்கமாக கூட்டிகிட்டு போமா, அவள் சத்தம் போட்டுட்டு இருக்கானா, ஏதாவது பண்ணி ஆஃப் பண்ணுமா அவளை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இங்கே வந்து கட்டையை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க ஒருத்தவங்க. இன்னொரு பக்கம் வந்து டேய் இன்னொரு கட்டையை எடுத்துகிட்டு வந்து பூட்டை வந்து ஓடடா, ஃப்ரண்ட் பக்கம்லாம் போக முடியாதுன்னு சொன்னோன்னே கௌசல்யா அடிக்கலான்னு வராங்க. நிப்பாட்ட சொல்கிறாங்க. இப்படியே நம்ம வந்து பண்ணேன்னு வச்சுக்கேன், அப்புறம் வேறு ஏதாவது வந்து கீழே தரையில் வந்து சொட்டிக்கிட்டே வந்துச்சுன்னா நம்ம வந்து மாட்டிக்கிறதுக்கா, அதனால் எதுவுமே பண்ண முடியாதுடான்னு சொல்லி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மங்கா பூட்டை உடைக்கிறதுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. கௌசல்யா எப்படி இருந்தாலும் காப்பாற்றணுமே, சந்திரசேகர்கிட்ட ஃபோன் அடித்து சொல்லணும்னு பார்த்தாலும் சொல்ல முடியலங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கஸ்தூரி மாடிக்கு வந்து குடுக்குன்னு வந்துகிட்டு இருக்காங்க. கௌசல்யா வந்து எங்கே வச்சுருக்காங்களோ அதே மாதிரி தான் இவங்களும் அதே லொக்கேஷனுக்கு தான் வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம கஸ்தூரி ஒரு பக்கம் என்னடா அவள் கத்திக்கிட்டே இருக்கா, இது சரி வராதே அப்படின்னு சொல்லும்போது கைவசம் ஒரு பொருள் வந்து இருக்குது, நிம்மதியாக அவரை தூங்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல அதை செய்ய வேண்டியதானான்னு சொல்லி இவங்க மூக்கில் கர்ச்சிப்பு வச்சுட்டு அப்படியே தூங்க வைக்கிறதுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து தூரத்துலேருந்து என்னடா அது அப்படின்னு சொல்லி கஸ்தூரி வந்து பார்க்குற மாதிரி காட்டுறாங்க.
கீழே வந்து நான் மன்னிப்பு கேட்குறேன், நிச்சயம் பத்மாலாம் மன்னிப்பு கேட்க வாய்ப்பே இல்லை சார், இதுக்கு மேலே நான் பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தேன்னா நிச்சயம் வந்து எனக்கு எங்கேயுமே வேலை கிடைக்காது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பொண்ணு வந்து ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்குல்ல, அவங்க வந்து பேசுகிறாங்க. சும்மா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், இங்கே இது மாதிரி பிரச்சனை நடந்துச்சுன்னா மட்டும்தான் அங்கே நம்ம பாஸ்லாம் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. கீழே நடந்த பிரச்சனைக்கும் இங்கேயும் கணக்கு போட்டு பார்த்தா கஸ்தூரி வந்து யோசிக்கிறாங்க, கௌசல்யா எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் இது மாதிரி தந்திரமான முறையில் கேவலமாக வந்து திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம கஸ்தூரி வந்து அதிரடியாக வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இனிமேட்டு ஈ இறக்கமே காட்டக்கூடாது, ஏன்னா சிவகாமி மங்கா இப்படியெல்லாம் வந்து திட்டம் போட்டிருக்காங்க, கௌசல்யா இந்த விஷயத்தை வந்து நமக்கு வாய்ஸ் நோட்டாக வந்து அமுச்சு வச்சுட்டா, இனிமேட்டு இவங்களுக்கு எதுவுமே வந்து காட்டக்கூடாதுங்கிற மாதிரி கஸ்தூரி வந்து அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் சரி நானே காலில் விழுவுறேன்னு சொல்லிட்டு காலில் விழுவலான்னு வராங்க. ஒருத்தவங்க காரில் வந்து மாசாக வந்து வராங்க. இது எல்லாத்தையும் வந்து டிவியில் வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அவங்க டேரெக்டாக வந்து மண்டபத்தில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாஸ்க் போட்டிருக்கனால யார் என்ன எதுன்னு தெரில. சந்திரசேகர் சார் இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணலாமா? நீங்கள் தப்பே பண்ணல, நீங்கள் எதுக்கு காலில் விழுவணும், அதே மாதிரி நீங்கள் எதுக்கு கன்னத்தில் அடி வாங்கணும், இதெல்லாம் ரொம்ப தப்பு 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 அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து பேசுகிறாங்க. விஸ்வாவோட ஃப்ரெண்டு தான் வந்திருக்காங்க. அம்மா யார் வந்திருக்காங்கன்னு தெரியுமா? அந்த பையன் தான் வந்து மூஞ்சி ஃபுல்லாக வந்து மாஸ்க் போட்டிருக்கான் அப்படி என்ன, அப்போனா நீ லேட்டாகவே கண்டுபிடிமான்னு விஸ்வா வந்து சொல்கிறாங்க. அவன் வந்துட்டான்ல, இனிமேட் கலக்கல் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யாரோ ஒரு ஹீரோ தான் வந்திருக்காங்க. எந்த சீரியல் ஹீரோன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் இது மாதிரிலாம் தப்பெல்லாம் பண்ணவே கூடாது. நான் ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு இந்த இதில் வந்து காட்ட போகிறேன். அந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் யார் மன்னிப்பு கேட்கணும், யார் மாட்ட போகிறா, எல்லாமே வந்து முடிவுக்கு வரப்போகுது. நான் எல்லா பிரச்சனையும் முடிச்சு வைக்க தான் நான் வந்திருக்கேன். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க சந்திரசேகர் சார். இந்த வாட்டி நம்ம அன்பரசி விஸ்வா கல்யாணம் கண்டிப்பாக நடந்தே தீரும். இதை யாராலையும் மாற்ற முடியாது. அப்படியே மாற்றணும்னு நினச்சாலும் நான் இருக்கிற வரைக்கும் இதை மாற்ற விட மாட்டேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வந்துட்டல்ல, இனிமேட்டு உன் முன்னாடியெல்லாம் யாராலையும் நிற்க கூட முடியாதுங்கிற மாதிரி விஸ்வா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கஸ்தூரி வந்து ஃபோன் அடித்து அடித்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல ஃபோன் வந்து அடிக்கவும் முடியல. நம்ம கௌசல்யா வந்து தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. ஆனால் அவங்க தூங்கவே இல்லை, முழிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. வெளியில் இவளை எப்படி இருந்தாலும் கூட்டிகிட்டு போயிட்டு இவளை பத்திரமா வந்து அமுச்சு வச்சிடணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல ஓ வசந்த் கூட இவங்க டீம் தானா, தெரியாமல் போச்சேங்கிற மாதிரி கௌசல்யா வந்து என்ன பண்ணி இவங்களை மாட்டி விடலான்னு யோசிக்கிறாங்க.